சனி வக்கரம். இப்போ ஏழரை சனியில் நிறைய விஷயங்களை இழந்து, தொலைத்து, பிரிந்து, வேறு வழி இல்லாமல் இருப்பதை வைத்து ஓட்டி கொண்டு நிம்மதி இழந்து, தூக்கம் இழந்து, வருமானம் இல்லாமல், ஒரு விஷயம் இருக்கு ஆனால் அதே நேரத்தில் அந்த விஷயம் இல்லை, இப்படி நல்லா வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மீனராசி பொதுவான நபர்களுக்கு இப்போ இந்த சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய லக்ஸுரி, கம்ஃபர்ட்டு, உடம்புல ஏற்படக்கூடிய அந்த கொழுப்பு, இதெல்லாம் இவர்களுக்கு கொஞ்சம் மன டென்ஷன்ஸ், மனக்கவலை கொடுக்காமல் பத்திரமாக நீங்கள் உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இதையும் தவிர இங்க சுக்கிரன் அப்படிங்கிறவர் குறிப்பா மீனராசி ஆண்களாக இருந்தால் எட்டாம் இடம்ங்கிறது நமக்கு மனக்கவலை கொடுக்கக்கூடிய இடம். இவர்களுக்கு நிறைய செலவு, நேரம், விரயம், பொருள் இழப்பு, மென்டல் டென்ஷன், ஒரு விதத்தில் எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய தோல்வி, அவமானம் போன்ற விஷயங்களை வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது அப்படிங்கிறதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற குரு வழிபாடு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக தலைக்கு வரக்கூடியது தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் நீங்கள் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். மீன ராசியை எடுத்துக்கொள்வோம். சுவாரஸ்யமான ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி. சார், சனி பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, குரு பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, சுக்கிர பயிற்சிக்கெல்லாம் வீடியோ போடுறீங்களே, இது நியாயமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. சுக்கிரன் என்ற கிரகம் கன்னிராசியில் நீசமனையிலிருந்து வெளியில் வந்து தனது சொந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆட்சி அப்படிங்கிற சுய சொந்த வீட்டில் அமரப்போகிறது. சார், வருஷத்துக்கு ரெண்டு தடவை, ஒரு தடவை சுக்கிரன் துலாத்திலும் ஒரு தடவை சுக்கிரன் வந்து ரிஷபத்திலும் ஆட்சி பெறத்தானே சார் போகிறது, இதில் என்ன சார் சுவாரஸ்யம் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டால், சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய இதே காலகட்டத்தில் செவ்வாய் என்ற கிரகமும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. செவ்வாயை குரு பார்க்கிறது. ராகுவிற்கு திரிகோணத்தில் இந்த சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறது. அப்போ அந்த ராகு என்ன பண்ணும் அப்படின்னா சுக்கிரனாகவே செயல்படும். ஒரு நூறு சுக்கிரனை ஒன்றாக இணைத்தால் அதன் பலன் என்னவோ அதற்கு நிகரான பலன் தான் இந்த ராகு. இதையும் தவிர இந்த ராகுவுடைய சுவாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கும் பொழுது ராகு என்ற கிரகம் பூரணமாக ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் சுக்கிரனாகவே தலைவிரித்து ஆடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது இதற்கு மாளவிகா யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. அதுவும் எந்தெந்த ராசிகளுக்கு கேந்திரங்களில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதோ, இப்போ மேஷ ராசிக்கு, கடக ராசிக்கு, மகர ராசிக்கு, துலா ராசிக்கு சுக்கிரன் கேந்திரங்களில் ஆட்சி பலம் அப்படிங்கிறது தான் மாளவிகா யோகம். சார் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, பாட்டில் டான்ஸ் ஆடுற மாளவிகா தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த மாளவிகா யோகம்ங்கிறது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு உன்னதமான சுப யோகம். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய காதல், காமம் தவிர அனைத்து விஷயங்களையும் இங்கே அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த சுக்கிரனை பற்றி பேசும் பொழுது நாம் ரொம்பவும் குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி வேணாலும் ஒரு உயர்நிலையை நான் அடைவதற்கு தயார், அதற்காக நான் என்ன வேண்டுமென்றாலும் செய்வதற்கு துணிவேன். அதாவது ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு வசியம், ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, வயதில் முதிய நபர்களுக்கு கூட இளமை திரும்புதே, அதாவது வயோதிகத்தில் வாலிபம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு இந்த ஸ்டேட்டுட்டரி வார்னிங் அப்படின்னு சில விளம்பரங்கள்ல போடுவாங்க. அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி தாம்பத்தியம் புனிதமானது, திருமண வாழ்வில் ஒருவேளை அது காதல் திருமணமாக இருந்தால் பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணம் செய்வது என்னை பொறுத்தவரை ஆசிர்வதிக்கப்படுவது அப்படிங்கிற அமைப்பில் அந்த சித்தாந்தத்தில் தான் நாங்களுமே செயல்படுகிறோம். ஆனால் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கும் பொழுது யாரை எவ்வாறு தூண்ட போகிறது, இதனால் யாரெல்லாம் அந்த ஒரு லிமிட்டை தாண்ட போகிறார்கள் என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். மீனராசியை பொறுத்தவரை இவங்களுக்கு ஒரு ஆறுதலான ரெண்டு விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்குது. ஒன்று, ராசியில் சனி வக்கரம். இப்போ ஏழரை சனியில் நிறைய விஷயங்களை இழந்து தொலைத்து பிரிந்து வேறு வழி இல்லாமல் இருப்பதை வைத்து ஓட்டி கொண்டு நிம்மதி இழந்து தூக்கம் இழந்து வருமானம் இல்லாமல் ஒரு விஷயம் இருக்கு, ஆனால் அதே நேரத்தில் அந்த விஷயம் இல்லை, இப்படி நல்லா வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மீனராசி பொதுவான நபர்களுக்கு இப்போ ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதாவது இந்த குருவுடைய அதிசார பயிற்சி, இதையும் தவிர ராசியில் சனி வக்கரம் அப்படிங்கிறதும் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இப்போ இது காலகட்டங்களில் இந்த ராசிக்கு சத்ரு கிரகம், ஜென்ம பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் என்ன பண்றாரு அப்படின்னா, இவர்களுக்கு எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். இப்போ இந்த சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய லக்ஸுரி, கம்ஃபர்ட்டு, உடம்புல ஏற்படக்கூடிய அந்த கொழுப்பு, இதெல்லாம் இவர்களுக்கு கொஞ்சம் மன டென்ஷன்ஸ், மனக்கவலை கொடுக்காமல் பத்திரமாக நீங்கள் உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது கூடுதலான அந்த இனிப்பு பதார்த்தங்கள் எடுத்துக்கொள்வது, கூடுதல் உணவு எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதையும் தவிர இங்கு சுக்கிரன் அப்படிங்கிறவர் குறிப்பா மீனராசி ஆண்களாக இருந்தால் எட்டாம் இடம்ங்கிறது நமக்கு மனக்கவலை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ என்ன ஆகும்னா, எட்டாம் இடத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது பொதுவாகவே சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய மாமியாரா இருக்கலாம், அத்தையா இருக்கலாம், அண்ணியா இருக்கலாம், வயதில் மூத்த பெண்களாக இருக்கலாம். இவர்கள் கொடுக்கக்கூடிய, நம்மிடம் கேட்கக்கூடிய ஒரு ஆப்ளிகேஷன், ஒரு உதவியை நாம் செய்ய முடியாமல் போனால் கூட அவர்களுக்கு நம்மேல் ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒருவேளை வயதில் சின்ன பெண்கள் நபர்களாக இருந்தால் இவர்களுடன் பழகும் பொழுது கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு செலவு விரயம் வைப்பார்கள். நான் சொல்றதெல்லாம் புதிதாக பழகக்கூடிய பெண்கள். ஏன்னா இந்த சுக்கிரன் ஏறக்கூடிய நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரம். இந்த ராகுங்கிற கிரகம் இவர்களுக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருப்பதனால், குறிப்பாக பன்னெண்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய அயன சயன போஜனம், அதில் சயனம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய லக்ஸுரி. அப்போ அது வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் சரி, கம்பேனியன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, இப்போல்லாம் சொல்கிறாங்களே இந்த லிவிங் டுகெதர், கோயிங் ஸ்டடி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு நிறைய செலவு, நேரம், விரயம், பொருள் இழப்பு, மென்டல் டென்ஷன், ஒரு விதத்தில் எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய தோல்வி, அவமானம் போன்ற விஷயங்களை வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது அப்படிங்கிறதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது திருமணமான ஆண்களுக்கும் கூட இந்த ரூல் பொருந்தும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, வாழ்க்கை துணைவரை குறிகாட்டக்கூடிய ஏழாம் இடத்து அதிபதி புதன் ஆல்ரெடி இங்கே வக்கரமாத்தான் இருக்கிறார். அவர் எட்டாம் இடத்துக்கு வந்த பிறகு கண்டிப்பாக நிறைய மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஒருவேளை மீனராசி சகோதரிகளா இருந்தால் எட்டாம் இடத்து சுக்கிரன் இவர்களுக்கும் மன வருத்தத்தையும் டென்ஷனையும் கொடுக்கும். ஆண்களை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். இப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது உங்களுக்கு பாக்கியஸ்தானம். செவ்வாய் முதல்ல குருவோடைய நட்சத்திரம், அப்புறம் சனியோடைய நட்சத்திரம், அப்புறம் புதனுடைய நட்சத்திரம். உங்களுடைய தொழிலுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், அதுல என்ன புது டெக்னாலஜி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சு சொல்றேன். ஏன்பா படிச்ச அந்த அம்மாவுக்கு தெரியாதாப்பா அவங்க தொழிலில் என்ன புது டெக்னாலஜி அப்படின்னு என்று சொல்வது போல் ஒரு புது நபர் உங்களுடன் பயணிப்பார். அவர் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய நபராகவும், உங்களுடைய லோன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் நிறைய புது ஐடியாஸ் கொடுக்கிறவராகவும், புது கால்குலேஷன் போடக்கூடிய நபர்களாகவும் அப்படி நல்லா பழகுவார். பிறகு அதே செவ்வாய் உங்களுக்கு சயனஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை நான்காம் பார்வைன்னு சொல்லக்கூடிய விஷப்பார்வையாக பார்ப்பதனாலும், இது காலகட்டத்தில் சுக்கிரன் இங்கு ராகுவின் நட்சத்திரத்தில் ஏறி இதெல்லாமே எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை குறிகாட்டுவதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மென்டல் டென்ஷன் பிளஸ் பொருள் நேரம் விரயம் ஏற்படுத்துவதற்கு இந்த கிரக கூட்டணிகள் தயாராக இருக்கிறது. சார் இதுக்கு என்ன சார் சொல்யூஷன் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது. அப்போ நம்மளை நோக்கி வரக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் கடைசி நேரத்தில் அந்த குரு அருளாலும் திருவருளாலும் பாதுகாக்கப்படும். நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கும், ஒரு சேஃப்டியாக இருக்கும். அப்போ உங்களுடைய மனதை அலைபாய விடாமல் யோகா, தியானம், மெடிடேஷன் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு அந்த குருவை நோக்கி பயணிப்பது. வியாழக்கிழமைகளில் இப்போ நீங்கள் யாரை குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், அது வந்து மகான்களாக இருக்கலாம், இல்லைன்னா சித்தர்களாக இருக்கலாம், ஜீவ சமாதி வழிபாடாக இருக்கலாம். இது போன்ற குரு வழிபாடு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக தலைக்கு வரக்கூடியது தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் நீங்கள் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். வெளிநாட்டு தொடர்புல போய் முதலீடு செய்வது, அங்கே போய் பிஸ்னஸ் ஆரம்பிப்பது, சில நேரத்தில் அங்கீகரிக்கப்படாத பொருட்களின் மேல் நாம் கை வைப்பது, அதாவது இந்த சிட்டு போடுறது, இந்த நாலு நபரை சேர்த்து விட்டு அதை நாற்பது பேரை சேர்க்கிறது, பிறகு நானூறு பேரை சேர்ப்பது, கிரிப்டோ கரன்சி போன்ற விஷயங்களில் முதலீடு செய்வது, இது எல்லாமே இந்த நவம்பர் மாதம் ஒரு மாதம் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு தள்ளி வைப்பது, இல்லைன்னா அது சார்ந்த குருமார்களுடன் நீங்கள் போய் கேட்டு தெளிவு பெறுவது தான் கூடுதலான ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
சார், நீங்கள் சொன்ன பலன் எல்லாமே நல்லா தான் சார் இருந்துச்சு, டக்குன்னு முடிஞ்சிருச்சு சார் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன செய்ய போகிறது போன்ற நிறைய வேறு போன்ற நிறைய விஷயங்கள், தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். Thank you friends.